திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் திறப்பில் ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். சமீப காலங்களாக சில நாடுகளில் மக்கள் தொகை, அதிலும் பிறப்பிற்கும் இறப்பிற்கும் இடையிலே நடைபெறுகிற அந்த விகிதாசாரம் அதிக அளவிலே ஒரு ஏற்ற தாழ்வை சந்தித்து பிறப்பு விகிதம் குறைந்திருக்கிறபடியினாலே மக்கள் சில பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு அபாய சூழ்நிலைக்கு இருப்பதாக ஆய்வு ஒன்று தெரிவித்திருக்கிறது. அந்த வகையிலே தென்கொரியா நாட்டிலே இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டை விட சுமார் ஏழு புள்ளி ஏழு சதவீதம் பிறப்பு விகிதமானது குறைந்திருக்கிறது என்றும், இது நிமித்தமாக இரண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பதாம் ஆண்டை நோக்கும் பொழுது மக்களே இல்லாத சூழ்நிலை அங்கு நிகழக்கூடும் என்று ஆய்வு தெரிவித்திருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தேசத்தில் தேசங்களில் மக்கள் தொகை குறைவு மற்றும் பிறப்பு இறப்பு விகிதாசாரத்துடைய ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தாழ்வினாலே வரும் நாட்களிலே இப்படிப்பட்ட ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. தென்கொரியா மட்டுமல்லாமல் பத்தில் ஒன்பது நாடுகள் இப்படிப்பட்ட அச்சுறுத்தலை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு அபாய சூழ்நிலை காணப்படுகிறது. இதற்கு காரணம் பிள்ளைகளை வளர்ப்பதற்கு தேவையான போதுமான பொருளாதார வசதி இல்லாத ஒரு சூழ்நிலை. அது மட்டும் அல்லாமல் பிள்ளைகள் எதிர்கொள்ளக்கூடிய நிறைய பிரச்சனைகளை வரும் நாட்களிலே சந்திக்க நேரிடுகிறது என்றும் அந்த குறிப்பு தெரிவித்திருக்கிறது. ஒவ்வொரு குழந்தைக்கும் செலவிடப்பட வேண்டிய ஊக்கத்தொகையாக அரசு வழங்கின பொழுதிலும் இது கடினமானதாக காணப்படுகிறபடியினாலே அங்குள்ள பெண்கள் இதற்கு அதிகப்படியான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, மக்கள் தொகை ஒவ்வொரு தேசத்திலும் சில சூழ்நிலைகளில் அதிகரித்து வருகிறது. அதே போல சில சூழலில் அது குறைந்தும் காணப்படுகிறது. அந்த வகையில் பத்து நாடுகள் இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையை எதிர்கொள்ளக்கூடிய அபாய சூழ்நிலையில் இருப்பதாக அந்த ஆய்வு தெரிவித்திருக்கிறது. ஆகவே ஆண்டவர் பக்தியுள்ள சந்ததியை உண்டாக்கி அவர்கள் தேசத்திலே ஆளுகை செய்யும்படியாக, தேசத்திலே நன்மையான காரியங்களை கொண்டு வரும்படியாக கர்த்தர் உருவாக்கின சந்ததி இன்றைக்கு அதனுடைய திட்டங்கள் காரியங்கள் எல்லாம் மாற்றி அமைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனுடைய நோக்கங்களும் மாறுபட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே இதனால் உண்டாகிற பாதிப்பு முற்றிலும் தடுக்கப்பட இந்த தேசங்களில் உண்டாயிருக்கிற இது நிமித்தம் உண்டாகியிருக்கிற பாதிப்புகள் முற்றிலும் மாற்றி அமைக்கப்பட நாம் கருத்தாக நாம் ஜெபிக்க போகிறோம். இதை குறித்த ஒரு சின்ன குறிப்பை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன்.
பத்தில் ஒன்பது நாடுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டை ஒப்பிடுகையில் கடந்த ஆண்டு ஐந்து புள்ளி நான்கு சதவீதம் இறப்பு தென்கொரியா நாட்டில் சரிவடைந்துள்ளது. ஆனால் கடந்த நான்கு ஆண்டுகளாக தொடர்ந்து நாட்டில் பிறப்புகளை விட அதிகமான இறப்புகள் பதிவாகி உள்ளன. இந்த நிலைமை மாறவில்லை என்றால் கடைசியில் தென்கொரியரும் இரண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பதாம் ஆண்டளவில் இறந்து விடுவார் என்றே ஆய்வில் குறிப்பிட்டிருக்கிறது. ஆகவே கல்விக்கான செலவுகள், பிள்ளைகள் வளர்ப்பு என்பது எக்காலமும் இல்லாத வகையில் செலவு அதிகரித்துள்ளது. இந்த சூழலை ஒழிக்கும் வகையில் ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒவ்வொரு மாதமும் அரசாங்கம் அறுநூற்றி நாற்பது பவுண்டுகள் அளவுக்கு ஊக்கத்தொகை அளித்து வருகிறது. தென்கொரியா மட்டுமின்றி பத்தில் ஒன்பது நாடுகள் நூற்றாண்டின் இறுதிக்குள் குறைந்த மக்கள் தொகை அச்சுறுத்தலை எதிர்கொள்ள இருப்பதாக இந்த ஆய்வு தெரிவிக்கிறது. ஆகவே இதற்காக நாம் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தேசத்தில் தேசங்களில் ஆண்டவரே இப்பொழுது அதிகரித்து வருகிற இந்த பிறப்பு இறப்பு அதிகப்படியான ஏற்றத்தாழ்வினாலே வரும் நாட்களில் மக்கள் தொகை அச்சுறுத்தலை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலையில் ஆண்டவரே பத்தில் ஒன்பது நாடுகள் இப்படி காணப்படுகிறது என்று சொல்லப்படுகிறது. ஆண்டவரே, அநேக நாடுகள் இந்த பாதிப்பிற்குள்ளாயிருக்கிறது என்பது ஆண்டவரே இந்த ஆய்வில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தென்கொரியாவிற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, அங்குள்ள பெண்கள் எடுத்திருக்கிற ஆண்டவரே இப்படிப்பட்ட தவறான முடிவுகள் நிமித்தமாக தேசத்தின் மக்கள் தொகையில் உண்டாகிற பாதிப்பு ஆண்டவரை முற்றிலும் மாற்றி அமைக்கப்பட, அவர்கள் மன ரீதியாக ஆண்டவரே தகப்பனே அவர்களுக்கு தேவையான ஆலோசனைகள் கொடுக்கப்பட்டு இந்த சூழல் மாற்றப்பட ஜெபிக்கிறோம். பக்தியுள்ள சந்ததியை ஆண்டவரை உருவாக்கும்படியே நீங்க மனிதனை சிருஷ்டித்து உருவாக்கி ஆண்டவரே தேசத்துக்கு தேசங்களுக்கு ஆசீர்வாதமாக அவர்கள் இருக்கும்படியாக ஆண்டு கொள்ளும்படியாக நீங்க ஆண்டவரே அத்தனை ஆண்டவரே உரிமைகளையும் கொடுத்து நீங்க உருவாக்குனீங்க. ஆண்டவர் அந்த நோக்கம் திட்டம் மாறாதிருக்க ஜனங்கள் மத்தியிலே உண்டாயிருக்கிற அச்சுறுத்தல்கள் மாற கருத்தாய் ஜெபிக்கிறோம். ஆசீர்வாதமான சந்ததி ஒவ்வொரு தேசத்திலும் தேசங்களிலும் உண்டாகி உங்க நாமம் மகிமைப்பட பக்தியுள்ள சந்ததி உருவாக்கப்பட நாங்கள் கருத்தாய் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சொல் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கை குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.